அத்தியாயம் 4. சத்தியமூர்த்தி தாமினியில் முன்னால் பவ்யமாய் வந்து நின்றான். கூப்பிட்டீங்களா மேடம்? ஆமாம். தலையசைத்த தாமினி கடல் நீல நிற கிறிஸ்ப் சில்கில் தன்னை புதைத்திருந்தாள். என்ன விஷயம்? கால்ஷீட் ரெஜிஸ்டரை அப்டேட் பண்ணி வச்சுருக்கீங்களா? Yes madam. அதை கொண்டு வாங்க. சத்தியமூர்த்தி அகன்று சென்றான். ஸ்டீல் அலமாரியிலிருந்து ஒரு தடிமனான நோட்டு புத்தகத்தை கொண்டு வந்தான். அடுத்து ஃப்ரீ டேட்ஸ் எப்போன்னு பாருங்கள். இன்னும் 5 மாதத்துக்கு சின்ன இடைவெளி கூட இல்லாமல் டைட் ஷெட்யூல் இருக்குது மேடம். மாதத்தில் 4 கால்ஷீட் ஃப்ரீயாக இருக்குமே. நீங்கள் தானே அந்த சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினீங்க. எதிர்பாராத சூழ்நிலைகளில் அந்த கால்ஷீட்டுகள் உபயோகப்படும்னு முன்னெச்சரிக்கையாக விட்டு வச்சிருப்போமே. அதெல்லாம் இருக்குது மேடம். அந்த தேதிகளை குறித்து கொடுங்க. அவன் அவளை திகைப்பில் முங்கிய பார்வையில் பார்த்தான். இப்போ எதுக்காக அந்த தேதிகள் மேடம்? ஒரு நெருக்கடி நிலைமை வந்திருக்கு. அந்த தேதிகளை உபயோகப்படுத்தலாம்னு யோசிக்கிறேன். கால்ஷீட்டு கிளாஷ் எதுவும் சமீபத்தில் வரலையே மேடம். கடந்த 6 மாதமாக ஒரு ஷூட்டிங் கூட உங்களால் கேன்சல் ஆனதில்லை. நம்ம சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணலாம்னு எல்லா ஆர்டிஸ்ட்டுகளும் யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த 5 மாத ஷெட்யூலில் ரிசர்வ் பண்ணின 4 நாட்களை கணக்கு போட்டால் மொத்தம் 20 நாட்கள் கிடைக்கிது இல்லையா? Yes madam. அந்த டேட்ஸை ஒரு தயாரிப்பாளருக்கு கொடுக்கலாம்னு யோசனை பண்ணுறேன். டைரக்டரோ தயாரிப்பாளரோ யார் வந்தாலும் நீங்கள் என்னை கை காமிச்சு விடுவீங்க. நான் சரிபார்த்து சொல்கிற தேதியில் கையெழுத்து போட்டு கொடுப்பீங்க. இப்போ நீங்களே நாள் கணக்கை பார்க்கறது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு விவிஐபிக்கு டேட்ஸ் கொடுக்க வேண்டி வரும். அதனால தான் நான் நேரடியாக இன்வால்வ் ஆகியிருக்கேன். உங்களை அறிமுகப்படுத்தின டைரக்டரே ஒரு முறை கால்ஷீட் கேட்டு வந்தப்போ கால்ஷீட்டு லெஜர் படி மேனேஜர் சொல்கிற தேதிகளை தான் தர முடியும், வேறு வழி இல்லைன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டீங்க. அவரை விட விவிஐபி யார் மேடம்? அமைச்சர் திருச்சிற்றம்பலம். சத்தியமூர்த்தி திகைப்பு அதிகரித்த விழிகளோடு அவனை பார்த்தான். அவரா? ஆமாம், அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிற பார்ட்டிக்கு தான் நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். அவர் ஒரு படம் பண்ணுற ப்ரொப்போசலாக இருக்கிறதா சொன்னார். அமைச்சருங்கிறதால உங்கள் விதிகளை தளர்த்தி அவருக்கு சலுகை காட்டுறீங்களா மேடம்? அதுக்காக இல்லை. வேறு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? தாராளமாக. அவர் அமைச்சருங்கிறதால அவரை நான் விவிஐபி ஸ்தானத்தில் வைக்கலை. என்னை வச்சு அவர் ஒரு கலைப்படம் தயாரிக்கிற நோக்கத்தில் இருக்கார். அதனால தான் அவரை விவிஐபி வரிசையில் சேர்த்தேன். அதனால தான் அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு முன்னதாக தேதிகளை தரணும்னு நினைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம் கலைப்படம் தயாரிக்கிறாரா? ஆமாம். என்னால் நம்பவே முடியல மேடம். ஏன்? ஸ்டேட் பூராவும் அவருக்கு ஊருக்கு ஊர் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. ஆனால் அவர் எல்லா மேடையிலும் காந்தியத்தை பற்றியும் அகிம்சையை பற்றியும் பேசியே கைத்தட்டல் வாங்குவார். அது அரசியல் சத்தியமூர்த்தி, அதை பற்றி பேச நமக்கு என்ன உரிமை இருக்குது? இல்லை மேடம், இதிலிருந்தே அவரோட தரம் நமக்கு புரியுது இல்லையா? சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாதவங்களால் கலைப்படம் தயாரிக்கவே முடியாது. உங்களை வச்சு அவர் சம்பாதிக்க திட்டம் போட்டிருக்காருன்னு தான் என்னோட மனசுக்கு படுது. அவருக்கு என்ன பணத்துக்கா பஞ்சம்? ஸ்டேட் பூராவும் அவரோட ஒயின் ஷாப் இருக்குன்னு நீங்கள், அதில் கிடைக்காத பணமாக ஒரு சினிமாவில் அவருக்கு கிடைச்சிட போகுது? உங்களோட ஆர்கியூ பண்ண எனக்கு தெம்பில்லை மேடம். நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் உங்கள் வெல்விஷர். அதனால் என்னோடய மனசில் பட்டதை உங்ககிட்ட சொல்லித்தான் ஆகணும். திருச்சிற்றம்பலத்தை நம்பாதீங்க. ஏன்னா அவர் ஒரு கை தேர்ந்த அரசியல்வாதி. ஏதோ ஒரு வகையில் உங்களை ஏமாற்ற பார்க்குறாருன்னு தான் என் உள் மனசு சொல்லுது. தாமினி அவனை பார்த்து சிரித்தாள். என்கிட்ட பேசின அப்பவெல்லாம் அரசியல்வாதி முகத்தை கலட்டி வச்சுட்டு பிளெயினாக தான் பேசினார். அவரை தூரத்தில் இருந்து பார்க்கறதால நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஒரு தடவை அவர்கிட்ட நேரடியாக பேசி பார்த்தீங்கன்னா அவரை பற்றின உங்கள் கருத்தை மாற்றிக்குவீங்க. சொல்லிக்கொண்டே கால்ஷீட் புத்தகத்தில் இருந்த தேதிகளை மனசில் குறித்து கொண்டு காரை நோக்கி நடந்தாள் தாமினி.